ஜப்பான் நாட்டை பற்றி நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதில் ஒன் மோர் திங், அந்த கண்ட்ரி வந்து அவங்களுடைய ஒவ்வொரு சிட்டிசனுக்கும் எவ்வளோ ஸ்பெஷல் கேர் எடுக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு இன்சிடெண்ட் ஒன்று. அதாவது ஒரு ஸ்டேஷன், அதாவது ஹோக்கைடோ அப்படிங்கிற ஒரு சின்ன பிளேஸாம். அதில் வந்து கியூ ஷிராட்டாக்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரயில்வே ஸ்டேஷன். அந்த ஸ்டேஷனில் யூஸ் பண்ணுற அந்த ட்ரெயின் சர்வீஸை யூஸ் பண்ணுற number of passengers over a period of time குறைஞ்சிட்டே வந்து ஆல்மோஸ்ட் நில் ஆகிடுச்சான். சரி, அதை இனிமேல் எதுக்கு அந்த சர்வீஸை வச்சுருக்கணும், க்ளோஸ் பண்ணலாம் அப்படிங்கிறப்ப அந்த ஸ்டேஷனில் உள்ள ஸ்டாஃப் சொன்னாராம், இதில் ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் மட்டும் டெய்லி மார்னிங் இந்த ட்ரெயினில் ஸ்கூலுக்கு போகிறாங்க, அதே மாதிரி ஈவினிங்கில் அந்த ட்ரெயினில் திரும்பி வராங்க. ஸோ இந்த ட்ரெயின் சர்வீஸ் நம்ம க்ளோஸ் பண்ணோம்னாக்க அந்த ஸ்டூடெண்ட்டோட ஸ்டடீஸ் பாதிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா அந்த ஊர்லேருந்து ஆல்டர்னேட் மோடு வந்து கிடையாது போல் இருக்குது, ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் கிடையாது போல் இருக்குது. ஸோ அவங்களுடைய எஜுகேஷனே பாதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காரு. உடனே அந்த ஒரு ஸ்டூடெண்ட்டுக்காக அந்த சர்வீஸை க்ளோஸ் பண்ணாமல் அவங்க வந்து அதுக்கப்புறம் த்ரீ இயர்ஸ் இருந்து தான் அவங்களுடைய ஸ்டடீஸு. ஸோ அந்த த்ரீ இயர்ஸ் வரைக்கும் ஜஸ்ட் ஒன் passenger அந்த ட்ரெயினோட டைமிங்ஸை கூட மாற்றினாங்களாம். மார்னிங் அந்த கேர்ள் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு அந்த டைம் மேட்ச் ஆகும், அதே மாதிரி ஈவினிங். ஸோ அந்த ஸ்கூலோட டைமிங்ஸ் வந்து மாறிச்சுனாக்கா அந்த கேர்ள் வந்து அந்த ஸ்டேஷன் ஸ்டாஃப் கிட்ட சொல்லுவாங்களாம், அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ட்ரெயினோட டைமிங்ஸும் சேஞ்ச் பண்ணுவாங்களாம். இது மாதிரி மூணு வருஷத்துக்கு ஒரு பேசஞ்சருக்காக ஒரு கவர்மெண்ட் அவங்களோட சிட்டிசன் மேலே இவ்வளோ ஒரு அக்கறை காட்டினாங்கன்னாக்க, அதனால தான் நமக்கு என்ன தெரியுதுனாக்க, ஜப்பானீஸ் பீப்புள் வந்து அவங்க நாட்டுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கோம். ஏன் செய்வாங்கங்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட்ஸ் தான் எக்ஸாம்பிள். கடைசியில் அந்த சர்வீஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் க்ளோஸ் பண்ணாங்களாம். ஸோ ஒரு அரசாங்கம் ஒரு சிட்டிசனுக்கு என்னென்ன டியூட்டி பண்ணுது, அதை மக்களும் எப்படி அதை வந்து திரும்பி அந்த கவர்மெண்ட்டுக்கு செலுத்துகிறாங்கங்கிறதுக்கு இதை விட வேறு ஒரு எக்ஸாம்பிள் இருக்க முடியாது. இந்த நல்ல விஷயங்களை வேறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளும் அந்த மாதிரி ஒரு நம்மளை டெவலப் பண்ணி நம்ம கண்ட்ரிக்கு அது மாதிரி பண்ணுற ஒரு சூழ்நிலைமைக்கு நம்மளும் வளருவோம். சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.